தரம் 3 3ஆம் தவணப் பரீட்சை 2024 2025. பாடம் சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகள். ஆசிரியர்களுக்கு வினாப்பத்திரம் தயாரிக்கவும் மாணவர்களுக்கு முன்னோடி பரீட்சையாகவும் நடத்தலாம். விடைகள் வழங்கப்பட்டுள்ளன. சரியான விடையின் கீழ் கோடிடுக. வினா இலக்கம் 1. வெசாக் பண்டிகையை கொண்டாடும் சமயத்தவர். 1. இந்துக்கள். 2. இஸ்லாமியர்கள். 3. பௌத்தர்கள். சரியான விடை 3. பௌத்தர்கள். வினா இலக்கம் 2. மகா சிவராத்திரியை கொண்டாடுபவர்கள். 1. இந்துக்கள். 2. இஸ்லாமியர்கள். 3. கிறிஸ்தவர்கள். சரியான விடை 1. இந்துக்கள். வினா இலக்கம் 3. அதிக தடிப்புள்ள இலை எது? 1. முருங்கை. 2. கற்பூரவள்ளி. 3. பூசணி. சரியான விடை 2. கற்பூரவள்ளி. வினா இலக்கம் 4. வித்துக்களை தூர இடங்களுக்கு கொண்டு சென்று முளைக்க உதவும் பிராணி. 1. வவ்வால். 2. ஆந்தை. 3. வண்ணாத்திப் பூச்சி. சரியான விடை 1. வவ்வால். வினா இலக்கம் 5. குப்பைகளை உக்கச் செய்யும் பிராணி. 1. காகம். 2. எலி. 3. கரையான். சரியான விடை 3. கரையான். வினா இலக்கம் 6. நாம் தனியாக பயன்படுத்தும் பொருள். 1. பென்சில். 2. கைக்குட்டை. 3. அடிமட்டம். சரியான விடை 2. கைக்குட்டை. வினா இலக்கம் 7. நாம் ஒரு நாளைக்கு எத்தனை வேளை உணவு உண்ண வேண்டும்? 1 1, 2 2, 3 3. சரியான விடை 3 3. வினா இலக்கம் 8. உணவு உட்கொள்ளும் போது கடைபிடிக்க வேண்டிய பழக்க வழக்கங்களில் பிழையானதைத் தெரிவு செய்க. 1. கையினால் உணவு உண்பதனின் உணவை விரல்களினால் மட்டும் பிசைந்து கொள்ளல். 2. உதடுகளை மிகவும் அதிகமாகத் திறக்காதவாறு உணவை உட்கொள்ளல். 3. உணவை மெல்லாது விழுங்குதல். சரியான விடை 3. உணவை மெல்லாது விழுங்குதல். வினா இலக்கம் 9. பின்வருவனவற்றுள் எது தொற்று நோய்? 1. கொரோனா. 2. சர்க்கரை வியாதி. 3. புற்றுநோய். சரியான விடை 1. கொரோனா. வினா இலக்கம் 10. எப்போக்குவரத்து சாதனம் நீரில் செல்லக்கூடியது? 1. தெப்பம். 2. புகைவண்டி. 3. முச்சக்கரவண்டி. சரியான விடை 1. தெப்பம். வினா இலக்கம் 11.
பாதையால் செல்வோர் கடைப்பிடிக்க வேண்டிய விடயத்தை தெரிவு செய்க. 1. வீதியைக் கடக்கும் போது வலது பக்கம் பார்த்து பின்னர் இடது பக்கம் பார்த்து பின்னர் வலது பக்கம் பார்த்து வாகனங்கள் வராத நேரத்தில் வீதியைக் கடத்தல். 2. சன நெரிசல் உள்ள இடங்களில் வீதியை வேகமாக கடக்க வேண்டும். 3. பச்சை நிறக் கோட்டால் வீதியைக் கடக்க வேண்டும். சரியான விடை 1. வீதியைக் கடக்கும் போது வலது பக்கம் பார்த்து பின்னர் இடது பக்கம் பார்த்து பின்னர் வலது பக்கம் பார்த்து வாகனங்கள் வராத நேரத்தில் வீதியைக் கடத்தல். வினா இலக்கம் 12. கத்தியைக் கூர்மையாக்க உதவும் உபகரணம். 1. அரம். 2. சம்மட்டி. 3. பட்டறை. சரியான விடை 1. அரம். வினா இலக்கம் 13. முற்காலத்தில் எண்ணெய் பிழிவதற்கு பயன்படுத்திய உபகரணம். 1. துருவிலை. 2. செக்கு. 3. சுளகு. சரியான விடை 2. செக்கு. வினா இலக்கம் 14. இடிமின்னல் இடம்பெறும் வேளையில் நாம் கடைப்பிடிக்க வேண்டிய ஒழுங்கு. 1. பெரிய மரங்களில் ஒதுங்குதல். 2. திறந்த வெளிகளில் இருத்தல். 3. வீட்டில் மரக்கதிரையில் அமர்ந்திருத்தல். சரியான விடை 3. வீட்டில் மரக்கதிரையில் அமர்ந்திருத்தல். வினா இலக்கம் 15. ஆதிகாலத்தில் நீரை சுத்தம் செய்து பயன்படுத்திய முறைகளில் ஒன்று. 1. குளோரின் பயன்படுத்தியிருத்தல். 2. கரித்துண்டு பயன்படுத்தியிருத்தல். 3. வடிகட்டி பயன்படுத்தியிருத்தல். சரியான விடை 2. கரித்துண்டு பயன்படுத்தியிருத்தல்.
தரப்பட்ட சொற்களை அட்டவணையில் உரிய அடைப்பினுள் எழுதுக. பரசூட், படகு, புகைவண்டி, தெப்பம், கார், விமானம், கப்பல், உலங்குவானூர்தி, மாட்டுவண்டி. தரையில் செல்பவை, நீரில் செல்பவை, ஆகாயத்தில் செல்பவை. சரியான விடை தரையில் செல்பவை புகைவண்டி, கார், மாட்டுவண்டி. சரியான விடை நீரில் செல்பவை படகு, தெப்பம், கப்பல். சரியான விடை ஆகாயத்தில் செல்பவை பரசூட், விமானம், உலங்குவானூர்தி.
தொடர்பு படுத்துக. 1. தேனீ. மருந்தை வழங்கும் பிராணி. 2. பருந்து. தீங்கான பிராணிகளை உண்டு அழிப்பது. 3. வண்ணாத்திப் பூச்சி. சூழலுக்கு அழகு சேர்க்கும் பிராணி. 4. ஈசல் மெருன். சூழல் மாற்றத்தை அறிவிக்கும் பிராணி. 5. வவ்வால். வித்துக்களை தூர இடங்களுக்கு கொண்டு செல்வது.
தரப்பட்டவற்றைக் கொண்டு அட்டவணையை பூர்த்தி செய்க. பொன்னாங்கண்ணி, பயறு, மரவள்ளி, கோபி, மிளகாய், முருங்கை, கத்தரி, குரோட்டன், வெண்டி, கிளிசிரியா. தண்டுகள் நடுவதன் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் தாவரங்கள். வித்துக்கள் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் தாவரங்கள். சரியான விடை தண்டுகள் நடுவதன் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் தாவரங்கள். பொன்னாங்கண்ணி, மரவள்ளி, முருங்கை, குரோட்டன், கிளிசிரியா. வித்துக்கள் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் தாவரங்கள். கோபி, மிளகாய், கத்தரி, வெண்டி, பயறு. நமக்கு அன்றாடம் நீரைப் பெறும் வழிமுறைகள் 5 எழுதுக. சரியான விடை 1. கிணற்றிலிருந்து. 2. குழாய் கிணற்றிலிருந்து. 3. குழாய் நீரிலிருந்து. 4. குளங்களிலிருந்து. 5. மழை நீரிலிருந்து.
இலங்கையில் வாழும் பிரதான 4 மக்கள் பிரிவுகளையும் எழுதுக. சரியான விடை பௌத்தர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள்.
உமது சுற்றாடலில் உள்ள 5 கொடித்தாவரங்களை எழுதுக. சரியான விடை 1. வற்றாழை, 2. புடலை, 3. பாகல், 4. வெற்றிலை, 5. இராசவள்ளி.